வணக்கம் விருச்சிக ராசி அன்பு நேயர்களே. விருச்சிக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் சோதனைக்கு பிறகு மலரும். பிறர் தளர்ந்துவிடும் இடத்தில்தான் இவர்களின் அதிர்ஷ்டம் தொடங்கும். எத்தனை தடைகள் வந்தாலும் இறுதியில் வெற்றி இவர்களை தேடி வரும். சில சமயம் வாழ்க்கை இருண்டதாக தோன்றலாம். ஆனால் அந்த இருளே இவர்களுக்கு வெளிச்சம் தரும் பாதை. வாழ்க்கையின் நடுவில் திடீர் திருப்பங்கள், மறைமுக வாய்ப்புகள், அதிர்ஷ்டமான சம்பவங்கள் இவர்களை உச்சிக்கு கொண்டு செல்லும். மேலும் விருச்சிக ராசியில் பிறந்த பலருக்கு ராஜயோகம் இயற்கையாகவே அமைந்திருக்கும். குறிப்பாக இவர்களின் ஜாதகத்தில் செவ்வாய் அல்லது கேது வலிமையாக இருந்தால் அவர்கள் சாதனையாளர்கள், தொழிலதிபர் அல்லது அதிகாரப்பூர்வ நிலை அடையும் வாய்ப்பு உண்டு. இவர்களின் ஆற்றல் பக்கம் ராஜா போல இருக்கும். மன உறுதி அவர்களை எந்த நிலையிலிருந்தும் உச்சத்திற்கு தூக்கும். வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் திடீர் உயர்வு, ராஜயோக பிரகாசம் இவர்களை மற்றவர்களிடமிருந்து தனித்துவப்படுத்தும். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணம் எளிதாக வராது. ஆனால் அவர்கள் சம்பாதிப்பது நிலைத்த செல்வம். இவர்களுக்கு பொருள் தேடி வரும். காலம் தாமதமாக வரலாம், ஆனால் வந்தவுடன் குவிந்து வரும். தங்கள் உழைப்பில் நம்பிக்கை வைத்தால் தங்கம் போல வாழ்க்கை மாறும். இவர்களுக்கு முதலீட்டு திறமை, ஆழ்ந்த வியாபார அறிவு, கணக்கீடு போன்றவற்றில் கூர்மையான அறிவு உண்டு. பணம் இவர்களிடம் தங்கி நிற்கும் சக்தி உண்டு. அதனால்தான் இவர்களை செல்வத்தின் காவலர்கள் என கூறுவார்கள். அதே போல விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு நிலை அடைந்ததும் வீடு, கார், சொத்து ஆகியவற்றை வாங்கும் அதிர்ஷ்டம் பெறுவார்கள். பெரும்பாலும் இவர்களின் சொந்த வீடு கனவு வீடு போல அமையும். அவர்கள் விரும்பும் இடத்தில் தங்கள் முயற்சியாலும் உருவாக்கும் வீடு அது இவர்களுக்கு பெருமை தரும். கார் யோகம் இவர்களுக்கு உறுதியாக உண்டு. பெரும்பாலும் தங்கள் உழைப்பின் அடிப்படையில் அவர்களின் முயற்சியால் ஆடம்பர வாழ்க்கைக்கு செல்வார்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை சாமானியமானது அல்ல. அவர்கள் குடும்பத்தை கோட்டை போல பாதுகாப்பார்கள். பாசம் காட்டும் விதமும் அன்பு உணர்வும் தீவிரமாக இருக்கும். சில நேரங்களில் அவர்களின் உணர்வுகள் வெளிப்படையாக தெரியாது. ஆனால் மனதின் ஆழத்தில் குடும்பத்திற்காக எதையும் செய்யும் மனநிலை இருக்கும். வாழ்க்கை துணையுடன் இவர்களுக்கு ஆழமான உணர்ச்சி பிணைப்பு உருவாகும். ஒரு முறை காதலித்தால் என்றும் நம்பிக்கை வைக்கும் வகையினர். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மூன்று முக்கிய திருப்பங்கள் இருக்கும். முதல் பெரிய மாறுதல் 28 முதல் 32 வயதுக்குள். இந்த காலம் இவர்களின் வாழ்க்கை நோக்கத்தை மாற்றும். இரண்டாவது அதிர்ஷ்ட பருவம் 38 வயது முதல் 45 வயதுக்குள். இது தொழில் வளர்ச்சியின் உச்சம். மூன்றாவது ராஜயோக பருவம் 52 வயதிற்கு பிறகு வாழ்க்கை அமைதி, செல்வம், மதிப்பு ஆகியவற்றால் நிரம்பும். இந்த மூன்று காலங்களும் இவர்களின் வாழ்க்கையை வேறு நிலைக்கு எடுத்துச் செல்லும். ஒவ்வொரு கட்டத்திலும் தங்கள் ஆற்றலை அவர்கள் புதிதாக உணர்வார்கள். அதே போலதான் விருச்சிகம் ராசிக்காரர்கள் எளிதில் மாற மாட்டார்கள். ஆனால் மாறினால் அதிசயம் நடக்கும். இவர்களின் மன வலிமை, தைரியம், நம்பிக்கை இதுவே அவர்களின் ராசியின் ராஜமுத்திரை. வாழ்க்கை எத்தனை முறை உடைந்தாலும் மீண்டும் எழுந்து விளங்கும் தீவிரமான ஆன்மாக்கள் இவர்களே.
ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மெதுவான ஆனால் வலிமையான உயர்வு. அவர்களின் அதிர்ஷ்டம் திடீரென மலரும். ஆனால் அந்த மலர்ச்சி நீண்ட நாள் நீடிக்கும். 2026 முதல் 2032 வரை இவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். தொழிலில் உயர்வு, தங்கள் பெயர், புகழ், பெருமை, சமூக மரியாதை ஆகியவை இதே காலத்தில்தான் பளபளப்பாக பிரகாசிக்கும். சிலர் வெளிநாட்டில் செல்வாக்கு அடைவார்கள். சிலர் தங்கள் நாட்டிலேயே அதிகார நிலைக்கு வருவார்கள். இது இவர்களின் வாழ்க்கையின் ராஜயோக துவக்க காலம். அதிர்ஷ்டம் இவர்களை சோதித்து பார்த்த பின் கொடுக்கும் பரிசு. அதனால் அவர்கள் பெற்ற வெற்றி சாதாரணமல்ல, அது ஆன்மீக சக்தி கலந்த வெற்றி. மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் வெற்றி பெறும் ரகசியம் அவர்களுடைய அமைதியான போராட்டம். அவர்கள் சத்தமில்லாமல் வேலை செய்வார்கள். ஆனால் முடிவில் அனைவரையும் அதிர்ச்சி அடைய செய்வார்கள். அவர்கள் யாரிடமும் தங்கள் திட்டங்களை வெளிப்படுத்த மாட்டார்கள். அது இவர்களின் ரகசிய சக்தி. மனம் காயப்பட்டாலும் சும்மா இருக்க மாட்டார்கள். ஆனால் அந்த அமைதியின் கீழ் ஒரு மின்னல் ஆற்றல் மறைந்திருக்கும். அந்த ஆற்றல் தான் இவர்களை மீண்டும் எழுப்பும் வல்லமை. மேலும் வாழ்க்கையில் ஒரு நிமிடம் கூட நம்பிக்கை இழக்காதவர்கள் இவர்களே. அவர்களின் ரகசியமான உழைப்பு ஒரு நாள் அவர்களை பிரகாசிக்கும் நட்சத்திரமாக ஆக்கும். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய், கேது, சனி ஆகியன மிகுந்த பலம் தரும். செவ்வாய் பலம் தைரியம், தலைமை ஆற்றல், உடனடி முடிவு எடுக்கும் திறன். சனி பலம் உழைப்புக்கு கிடைக்கும் நீண்ட நாள் வெற்றி. கேது பலம் ஆன்மீக விழிப்பு, மறைமுக ஆதரவு, அதிசய யோகங்கள். இவை மூன்றும் இணைந்தால் அவர்களின் வாழ்க்கை தீயிலிருந்து பொன்னாக மாறும். ராஜயோகம், தொழில் வளர்ச்சி, வெளிநாட்டு வாய்ப்புகள், திடீர் செல்வ வளர்ச்சி போன்றவை இந்த காலங்களில் பெரிதாக கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் சாதாரணமாக மத நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களின் உண்மையான சக்தி ஆன்மீக எழுச்சியில் உள்ளது. அவர்கள் மனம் கடின அனுபவங்களால் வளர்கிறது. அந்த வேதனை அவர்களை வெளியில் அல்ல, உள்ளே வழி நடத்துகிறது. ஒரு நாள் அவர்கள் தங்கள் ஆற்றலை உணரும் போது அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் சக்தி பெறும். தியானம், மௌனம், ஆழ்ந்த பிரார்த்தனை இவர்களுக்கு மிகுந்த பலன் தரும். நிசப்தத்தில் பிறக்கும் சக்தி, இதுவே இவர்களின் வாழ்க்கையின் ரகசியம். 2040க்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை அமைதி, செல்வம், மரியாதை, ஆன்மீக உயர்வு ஆகியவற்றால் நிரம்பும். இந்த காலம் இவர்களுக்கு பெரிய செல்வ வருவம் என்று குடும்ப நிறைவு காலம் என்று அமையும். தங்கள் முயற்சிகளால் பல தலைமுறைகளுக்கே அடிப்படை அமைக்கக்கூடிய ஆளுமைகளாக மாறுவார்கள். இவர்களின் பெயர் தலைமுறைகள் கடந்து நினைவில் நிற்கும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களின் காதல் ஒரு சாதாரண உணர்வு அல்ல, அது ஒரு தீயாகும். அவர்கள் ஒருவரை நேசித்தால் அதில் முழுமையாக கரைந்து விடுவார்கள். அவர்களின் காதல் உணர்ச்சி தீவிரமானது, ஆழமானது, முழுமையானது. அவர்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த அதிகம் பேச மாட்டார்கள். ஆனால் அந்த அமைதிக்குள் ஒரு புயல் மறைந்திருக்கும். ஒருவரை நம்பினால் முழுமையாக நம்புவார்கள். ஆனால் ஏமாற்றப்பட்டால் அவர்கள் மனம் ஒருபோதும் பழையபடி மாறாது.
அவர்களுடைய காதல் வாழ்க்கை சோதனை மற்றும் சாத்தியத்தின் கலவை. எத்தனை தடைகள் வந்தாலும் அவர்கள் காதலுக்கு ஒரு தெய்வீக மதிப்பு தருவார்கள். இதனால் அவர்கள் ஒரு கட்டத்தில் ஆன்மீக நிலைக்கு கூட உயர்வார்கள். விருச்சிக ராசிக்காரர்களின் நட்பு தங்கம் போல உறுதியானது. ஒருவரை நண்பராக ஏற்றுக்கொண்டால் அவர்கள் அவர்களுக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பார்கள். அவர்கள் நட்பு சாமானியம் அல்ல. அதில் நம்பிக்கை, விசுவாசம், பாதுகாப்பு எல்லாம் கலந்து இருக்கும். ஆனால் ஒருவேளை அந்த நம்பிக்கை உடைந்தால் அவர்கள் அந்த உறவை அமைதியாக முடித்து விடுவார்கள். பழிவாங்க மாட்டார்கள், ஆனால் மறக்கவும் மாட்டார்கள். அவர்கள் நண்பர்களுக்கு நிழலாக இருப்பார்கள். அவர்களை காப்பாற்றும் போது எந்த சுயநலமும் இல்லாத செயல் வீரர்கள் போல நடந்து கொள்வார்கள். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்களை பகையாக நினைக்கும் மனிதர்கள் தவறான முடிவெடுப்பார்கள். அவர்கள் வெளியில் அமைதியாக இருப்பார்கள், ஆனால் மனதில் ஒரு திட்டம் இருக்கும். அவர்கள் நேரடியாக மோத மாட்டார்கள். ஆனால் சரியான நேரம் வந்தவுடன் ஒரே அடி போதும் அவர்களின் பகைவர்களுக்கு. ஒரு நாள் அவர்களின் வலிமை உணரப்படும். அது மௌனத்தின் வலிமை. அவர்களை குறைத்து மதிப்பிடும் யாரும் பின்னர் அவர்களிடம் தலைவணங்க நேரிடும். அமைதியில் வெல்லும் வீரர்கள் என்ற பெயருக்கு பொருத்தமானவர்கள் இவர்களே. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களின் மனம் ஒரு கடல் போல ஆழமாக இருக்கும். அவர்களிடம் நடக்கும் அனைத்தும் உள்ளே பெரும் தாக்கம் ஏற்படுத்தும். அவர்கள் வெளியில் சிரித்தாலும் உள்ளே பல சிந்தனைகள் ஓடும். அவர்கள் உணர்வுகளை யாரும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. அந்த ஆழத்தில் ஒரு துயரம், ஒரு ஞானம், ஒரு மறைமுக சக்தி இருக்கும். அதனால் அவர்கள் பலர் புரியாத அளவிற்கு மர்மமானவர்கள் போல தோன்றுவார்கள். அந்த மன ஆழம்தான் அவர்களின் படைப்பாற்றல், தீர்மானம், ஆற்றல் அனைத்திற்கும் மூல காரணம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாகவே வெளிப்படையான பாராட்டுக்களை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் தங்கள் வெற்றியை வெளியில் காட்டுவதற்காக அல்ல, தங்களுக்குள்ளேயே அமைதி காண செய்வார்கள். அவர்கள் பெரும்பாலும் மறைமுக பெரிய சாதனைகள் செய்வார்கள். சில நேரங்களில் அவர்களால் உருவாக்கப்படும் மாற்றங்கள் சமூகத்தையே குலுக்கும் அளவிற்கு பெரிதாக இருக்கும். ஆனால் அவர்களின் பெயர் பின்னணியில் இருக்கும். வெற்றி என்றால் முழக்கம் இல்லை, அது அமைதியான ஒளிர்வு. இதுதான் இவர்களின் வாழ்க்கை நடைமுறை. மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு மறுபிறப்பு பயணம் என காண்பார்கள். அவர்கள் ஒவ்வொரு தோல்விகளையும் ஒரு மறுபிறப்பாக எடுத்துக்கொள்வார்கள். ஒவ்வொரு சோதனைகளையும் அவர்களை இன்னும் ஆழமாக, இன்னும் வலிமையாக ஆக்கும். அவர்கள் நம்பிக்கை இழந்த போதும் அந்த நம்பிக்கையிலிருந்து புதிய ஒளியை உருவாக்கும் திறன் இவர்களிடம் இருக்கும். வாழ்க்கை இவர்களை எவ்வளவு சிதைத்தாலும் அவர்கள் மீண்டும் எழுவார்கள், அதே தீயிலிருந்து பிறந்த ஃபீனிக்ஸ் பறவை போல. ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த துறையிலும் சாதிக்க முடியும். ஆனால் அவர்கள் சாதாரணமாக வேலை செய்வதில்லை, அர்த்தமுள்ள வேலையை தேடுவார்கள். அவர்கள் மனதை கவரும் துறையில் ஈடுபட்டால் உலகத்தையே மாற்றும் அளவுக்கு திறமை காட்டுவார்கள். அவர்கள் ஆராய்ச்சி, மருத்துவம், போலீஸ், இராணுவம், உளவியல், சினிமா, பத்திரிகை, நிதி, தகவல் தொழில்நுட்பம், ஜோதிடம் போன்ற துறைகளில் பிரபலமாக மிளிர்வார்கள். அவர்களின் தொழில் பயணம் ஆரம்பத்தில் மெதுவாக இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் வெடிப்பு போல உயர்வரும். அவர்களின் கண்ணியமும் கடின உழைப்பும் அவர்களை மேலாளராக, தலைவராக அல்லது நிறுவனம் நடத்துபவராக ஆக்கும். அவர்கள் பணிக்காக பிறந்தவர்கள் அல்ல, அவர்கள் பணி மூலமாக பிறருக்கு வெளிச்சம் தருபவர்கள்.
அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு பயண யோகம் மிகவும் வலிமையானது. அவர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் வெளிநாட்டில் வாழும் வாய்ப்பு கிடைக்கும். அது கல்வி, வேலை அல்லது தொழில் முனைவு காரணமாக இருக்கலாம். வெளிநாட்டில் இருந்தாலும் அவர்கள் தங்கள் நாட்டின் வேர்களை மறக்க மாட்டார்கள். அவர்கள் அங்கும் தங்கள் தனித்துவத்தால் பிரபலமாக மாறுவார்கள். சிலருக்கு வெளிநாட்டு யோகம் விதியை மாற்றும் காலமாக அமையும். இது அவர்களுக்கு புதிய அனுபவங்கள், புதிய பார்வைகள் மற்றும் பெரும் செல்வ வாய்ப்புகளையும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்கள் எப்போதும் வெளிச்சத்தில் இருக்க விரும்ப மாட்டார்கள். ஆனால் அவர்களின் செயல்களால் தானாகவே வெளிச்சம் அவர்களை தேடிக்கொள்கிறது. அவர்கள் பேசும் வார்த்தைகள், செய்யும் செயல்கள், தீர்மானிக்கும் முடிவுகள் இவை அனைத்தும் பிறரின் மனதில் தாக்கம் ஏற்படுத்தும். அவர்கள் ஒரு தலைவராகவும் ஒரு சிந்தனையாளராகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நபராகவும் மாறுவார்கள். சமூகத்தில் ஒரு நாள் இவர்களின் பெயர் மரியாதையுடன் நினைவில் கொள்ளப்படும். ஏனென்றால் அவர்கள் உருவாக்கும் மாற்றங்கள் நீண்ட நாள் தாக்கம் கொண்டவை. குறிப்பாக 2026 புதிய தொடக்கத்தின் ஆண்டாக 2026ஆம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய விதி எழுதும் தொடக்கம். கடந்த சில வருடங்களாக மன அழுத்தம், சோதனை, போராட்டம் அனுபவித்தவர்கள் இப்போது வெற்றியின் வாசலில் நிற்பார்கள். இந்த ஆண்டில் பழைய வழிகள் முடியும், புதிய வழிகள் திறக்கும். தங்கள் திறமை வெளிப்படும் நேரம் இது. ஒருவரின் ஒரு சொல், ஒரு வாய்ப்பு அல்லது ஒரு முடிவு இவர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். தெய்வ அருள் மெதுவாக இவர்களை சுற்றி வரத் தொடங்கும். இது விருச்சிகத்தின் எழுச்சி தொடக்கம் என அழைக்கப்படும் பருவம். மேலும் இந்த 3 ஆண்டுகள், அதாவது 2027, 2028, 2029 செல்வம், ராஜயோகம், வெளிநாடு, அதிர்ஷ்டம். இந்த ஆண்டுகள் இவர்களின் வாழ்க்கையில் திடீர் உயர்வு வரும் காலம். உழைப்புக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கும் காலம். பல வருடங்களாக இருந்த கனவுகளும் நிஜமாகப் போகிறது. சிலர் தொழிலில் பதவி உயர்வு பெறுவார்கள். சிலர் தங்களின் பெயர்களை பிரபலமாக்குவார்கள். பணவரவு அதிகரிக்கும். வங்கி கணக்கு நிலையான வளம் பெறும். வெளிநாட்டு யோகம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டமாக பயணம், தொழில் விரிவாக்கம் அல்லது வெளிநாட்டு மக்களுடன் கூட்டாண்மை ஏற்படும். இது செல்வமுடன் வந்த ராஜயோக பருவம் என்று சொல்லப்படும். 2030-லிருந்து 2032 வீடு, சொத்து, குடும்ப நிம்மதி. இந்த ஆண்டுகளில் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் வீடு, விடவு, நிலம், வாகனம் போன்றவற்றை வாங்கும் அதிர்ஷ்டம் பெறுவார்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவுகளின் நம்பிக்கை மீண்டும் மலரும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல துணை யோகம் கிடைக்கும். மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் அமைதி மூன்றும் ஒன்றாக வரும் இந்த பருவம் அவர்களின் வாழ்க்கையின் அமைதியான மகிழ்ச்சி காலம். தங்கள் உழைப்பின் பயனை சுவைக்கும் ஒரு சாம்ராஜ்ய தருணம் இது. மேலும் இந்த காலம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆழமான ஆன்மீக விழிப்பை அளிக்கும். மன அமைதி, உள்ஞானம், தெய்வீக அனுபவம் அனைத்தும் நிகழும். சிலர் தங்கள் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை உணர்வார்கள். சிலர் பிறருக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள். இந்த ஆண்டுகளில் அவர்கள் பெறும் வெற்றிகள் வெளிப்படையாக தெரியாது. ஆனால் அந்த வெற்றிகள் அவர்களை மகத்தான ஆளுமையாக மாற்றும். இது விருச்சிகத்தின் மறைமுக பிரகாசம் என்று அழைக்கப்படும் பருவம்.
அதாவது விருச்சிக ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை என்பது சாதாரண முயற்சி அல்ல, அது ஒரு வெற்றி திருவிழா போல. அவர்கள் எந்த வேலையிலும் ஈடுபட்டாலும் அதில் முழு மனதுடன் இறங்குவார்கள். தங்கள் பணியை தெய்வ பூஜை போல நினைப்பார்கள். அவர்களிடம் இருக்கும் ஒழுக்கம், கவனம் மற்றும் ஆழமான சிந்தனை இதுவே அவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. அவர்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சில தடைகள், தாமதங்கள் அனுபவிக்கலாம். ஆனால் அதுவே அவர்களுக்கு அடித்தளம் போடுகிறது. பின்னர் அவர்கள் எழும்பும் விதம் ஒரு விழாவாகவே இருக்கும். அலுவலகம், தொழில் இடம் அல்லது நிறுவனம் எங்கிருந்தாலும் அவர்கள் ஒளிரும் மையமாக மாறுவார்கள். அவர்களின் பணிமுறையே ஒரு கலை, அவர்களின் முடிவுகள் ஒரு தத்துவம், அவர்களின் சாதனைகள் அவர்கள் வாழும் தலைமுறையே தூண்டிவிடும். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு காரியமும் ஒரு திருவிழா போல மகிழ்ச்சி தரும். உழைப்பின் விழா, முயற்சியின் சோதியாக அவர்கள் திகழ்வார்கள். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் ராஜயோகத்தின் பரிசு பெறுவார்கள். அந்த பரிசு திடீரென்று வரும். ஆனால் அதற்கு பின்புலத்தில் இருக்கும் உழைப்பு பல வருடங்களின் காய்ச்சல். அவர்களின் ஜாதகத்தில் செவ்வாய், சனி, குரு வலிமையாக இருந்தால் அவர்கள் தங்கள் துறையில் அதிகாரத்தின் அடையாளமாக மாறுவார்கள். அவர்கள் தலைவராகவும் தீர்மானம் எடுக்கும் ஆளாகவும் நிறுவனத்தை நடத்தும் முகமாகவும் இருப்பார்கள். மேலும் இந்த ராஜயோகம் சிலருக்கு தொழில் முனைவு வடிவில் வரும். தங்கள் சொந்த வியாபாரம் பெருகும். சிலருக்கு அது அரசியல் அல்லது சமூக செல்வாக்காகும். மக்கள் அவர்களை மரியாதையுடன் நினைப்பார்கள். சிலருக்கு அது உள்நிலை ராஜயோகம், தங்கள் மன அமைதி, ஆன்மீக உயர்வு மற்றும் தெய்வ அனுபவத்தின் மூலம் வெளிப்படும். எந்த வடிவில் வந்தாலும் அந்த யோகம் இவர்களின் வாழ்க்கையை பெரும் வெற்றி விழாவாக மாற்றும். அதே போலதான் விருச்சிக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மெதுவாக வரலாம். ஆனால் அது வந்தால் நிறுத்த முடியாது. அவர்கள் எதிர்கொள்ளும் சோதனைகள், தடை, தோல்வி இவை அனைத்தும் தெய்வம் அவர்களை சோதித்து பெரிய வெற்றிக்கு தயார் செய்யும் பருவங்கள். அதிர்ஷ்டம் இவர்களுக்கு திடீர் வடிவத்தில் வரும். ஒரு நபரின் உதவி, ஒரு வாய்ப்பு, ஒரு புதிய தொடர்பு அல்லது ஒரு சிறிய தீர்மானம் இவர்களின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிவிடும். வெற்றி இவர்களுக்கு வெளிப்படையாக வராது. அது மெதுவாக, நிதானமாக, மரியாதையுடன் வந்து அவர்களிடம் தங்கிவிடும். அதிர்ஷ்டம் இவர்களை ஒரு நாள் அதே மந்திரத்தில் காப்பாற்றும். தெய்வம் போல வந்து சேரும். அதுதான் விருச்சிக ராசியின் மந்திரம். தாமதமான அதிர்ஷ்டம் என்றாலும் அது நிறைவான வெற்றி. ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு கட்டத்தில் முழுமையாக மாறும். அவர்கள் ஒரு காலத்தில் உழைத்த பாதைகள், சிந்தித்த கனவுகள், போராடிய நொடிகள் அனைத்தும் ஒரு மாபெரும் விழாவாக மாறும். அவர்களை ஒரு நாள் அனைவரும் பாராட்டுவார்கள். ஆனால் அந்த பாராட்டுகளின் பின்னணியில் இருக்கும் உழைப்பை யாரும் அறிய மாட்டார்கள். அவர்களின் வீடு, குடும்பம், தொழில், பெயர், செல்வம் அனைத்தும் ஒன்றாக மலரும் போது அவர்கள் உணரும் உணர்வு வெற்றி விழாவாகும். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்கள் தொழிலில் வெற்றி பெறுவதற்காக பிறந்தவர்கள் அல்ல. அவர்கள் தொழிலின் அர்த்தத்தை மாற்ற பிறந்தவர்கள். அவர்கள் உழைக்கும் விதம், வெற்றியை அணுகும் நிதானம், தெய்வத்தில் வைத்திருக்கும் நம்பிக்கை அனைத்தும் சேர்ந்து அவர்களை ராஜயோகத்தின் உயிருள்ள உருவம் ஆக்குகிறது. அவர்களின் வாழ்க்கை முடிவில் ஒரு வாக்கியம் மட்டும் போதும் அவர்களை வர்ணிக்க.
மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மந்திரங்கள் என்பது வெறும் சப்தம் அல்ல, அது ஒரு உள்ளார்ந்த சக்தி. அவர்கள் எந்த மந்திரத்தையும் மனதார சொல்லினால் அந்த அதிர்வுகள் அவர்களின் உடல், மனம் மற்றும் வாழ்க்கை முழுவதையும் ஒளியால் நிரப்பும். அவர்களுக்கு மிகச்சிறந்த மந்திரம் ஓம் நமோ நாராயண அல்லது ஓம் நமோ நாயா. இந்த மந்திரங்களை அதிகாலை நேரத்தில் 108 முறை ஜபம் செய்தால் மனதிலிருந்த குழப்பம் அகலும், வேலைக்கு தெளிவு கிடைக்கும், எதிரிகளின் எண்ணங்கள் தானாகவே பலவீனப்படும். இந்த ராசிக்காரர்கள் ஜபம் செய்யும் ஒளி பிரபஞ்சத்துடன் இணையும். அவர்கள் மனதில் உள்ள ஆசைகள் தெய்வத்தின் ஆணையாகவே மாறும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய் ஆட்சி பெற்றவர்கள் என்பதால் சக்தி தெய்வங்கள் அவர்களுக்கு மிகுந்த துணை. அவர்கள் துர்க்கையம்மன், காளியம்மன் அல்லது முருகன் வழிபாட்டில் ஈடுபட்டால் அந்த வழிபாடு அவர்களின் வாழ்க்கையில் இரட்சண சக்தியாக மாறும். செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை இரவுகளில் துர்க்கையம்மன் முன் தீபம் ஏற்றுவது அவர்களின் வாழ்க்கையில் நெடுநாள் நீடிக்கும் நன்மைகளை தரும். அதே போலதான் சிவாலயத்தில் செவ்வாய்க்கிழமை பால் அல்லது தேங்காய் நீர் அபிஷேகம் செய்தால் கடினமான காலங்கள் கரைந்து போகும். அவர்கள் பின்பற்றும் ஒவ்வொரு வழிபாடும் அவர்களுக்குள் உற்சாகம், ஆற்றல் மற்றும் அமைதி ஊட்டும். அந்த ஆற்றல் தான் அவர்களை மற்ற ராசிகளுக்கு மேல் உயர்த்தும். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்க சில சிறந்த பரிகாரங்கள் செய்யலாம். சிவன் ஆலயத்தில் திங்கட்கிழமை நெய் விளக்கு ஏற்றுவது மன அழுத்தம் தடைகள் நீங்கும். செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலயத்தில் சிவப்பு மலர்கள், மிளகாய் மாலை அர்ப்பணம் எதிரிகள் விலகி புதிய வாய்ப்புகள் திறக்கும். துர்க்கை அம்மனுக்கு பூஜை செய்து சிவப்பு குங்குமம் அளிப்பது பண யோகம் அதிகரிக்கும். பவளம் அல்லது கோரல் ரத்தினம் அணிவது செவ்வாயின் சக்தி சமநிலை அடையும், வெற்றி நிலைத்திருக்கும். சிறிய தானங்கள் செய்வது, அதாவது செவ்வாய்க்கிழமை உணவு தானம் அல்லது இரத்த நிற ஆடைகள் வழங்குவது பாவ தீர்த்தம் தரும். இந்த பரிகாரங்கள் தெய்வ வழிபாடு மட்டுமல்ல, அவை ஆன்மீக வழிகாட்டி அதிர்ஷ்டத்தை அழைக்கும் ரகசிய வாயில்கள். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு ஆழமான ஆன்மீக பயணம். அவர்கள் வெளிப்படையாக கடுமையாக திடமாக உறுதியுடன் தோன்றினாலும் உள்ளுக்குள் அவர்கள் மிகவும் உணர்ச்சிசாலி, தெய்வ நம்பிக்கையுடன் இருப்பவர்கள். அவர்களின் பிரார்த்தனை நேரம் ஒரு சாதாரண வழிபாடு அல்ல, அது தெய்வத்துடன் நேரடி உரையாடல் போல இருக்கும். ஒரு நாள் அவர்கள் மனம் துயரத்தில் மூழ்கினால் தெய்வம் அவர்களை அழைக்கின்றது. அந்த அழைப்பை கேட்கும் நிமிடத்திலேயே அவர்கள் வாழ்க்கை முழுவதும் மாறும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒரு புதுமையான திசையில் நடத்துவார்கள். அவர்கள் சிந்தனை தெய்வத்துடன் இணையும். அதிலிருந்து பிறக்கும் சக்தி அவர்களின் அதிர்ஷ்டமாக மாறும். அதே போலதான் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் உழைப்பை தெய்வத்துடன் இணைத்து கொண்டால் அவர்களுக்கு எதுவும் சாத்தியமில்லாதது இல்லை. அவர்கள் வாழ்க்கையின் எல்லா கட்டங்களிலும் ஒரு மந்திரம் போல ஒலிக்கும் சக்தி உண்டு. நம்பிக்கைதான் நம் விதியை மாற்றும் தெய்வம். அந்த நம்பிக்கையால் விருச்சிக ராசிக்காரர்கள் விழும் ஒவ்வொரு தடையும் ஒரு படிக்கட்டாக மாறும். வெற்றி அவர்கள் பக்கம் வருவது உறுதி. ஆனால் அவர்கள் மனதில் தெய்வத்தின் ஒளி இருந்தால் அந்த வெற்றி நிலைத்த வெற்றி ஆகும்.
அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணவளம் என்பது வெறும் சம்பாதிப்பு அல்ல, அது அவர்களின் உழைப்பின் அனுபவிக்கப்பட்ட பலன். தொடக்கத்தில் அவர்கள் பணத்தில் சிரமங்களை எதிர்கொள்வார்கள். சில சமயம் அவர்களின் திறமைக்கு தகுந்த பயன் உடனே வராது. ஆனால் அவர்கள் பணம் சேர்க்கும் விதம் மிகவும் வித்தியாசமானது. அவர்கள் முயற்சி பிளஸ் புத்திசாலித்தனம் பிளஸ் பொறுமை என்ற மூன்று சக்திகளை ஒன்றாக பயன்படுத்துவார்கள். ஒருமுறை அவர்களின் அதிர்ஷ்டம் திறந்துவிட்டால் பண ஓட்டம் தடுக்க முடியாத நதி போல பாயும். அவர்கள் எளிதில் பணத்தை வீணாக்க மாட்டார்கள். ஒவ்வொரு ரூபாயும் மதிப்புடன் பயன்படுத்துவார்கள். அவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் வரும், சொத்து அதிகரிக்கும், நிலம் வாங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். பெரும்பாலும் இவர்களின் வாழ்க்கையின் நடுப்பகுதியிலிருந்து பணவளம், கீர்த்தி, செல்வம், அனைத்து ஆடம்பரங்களும் அவர்களிடம் வந்து சேரும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வீடு, கார், சொத்து போன்ற பொருளாதார ஆசைகள் தெய்வம் கொடுத்த ஆசிர்வாதங்களாக மாறும். அவர்கள் எத்தனை தாமதமாக இருந்தாலும் ஒரு நாள் தனது சொந்த வீடு என்று சொல்லும் பெருமை அடைவார்கள். அந்த வீடு சாதாரண வீடு அல்ல, அது அவர்களின் உழைப்பின் நினைவு சின்னம், தெய்வத்தின் கைவண்ணம் கொண்ட இடம். அவர்களுக்கு கார் வாங்கும் யோகம் பலமுறை வரும். சிலருக்கு அலுவலகம் அல்லது தொழில் முனைவு காரணமாக, சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு மூலமாக வீடு வாங்கும் நேரத்தில் தெய்வம் அவர்களுக்கு தேவையான நிதியை ஏற்படுத்தும். சிலருக்கு பண்ணை வீடு, சிலருக்கு நகர வீடு, சிலருக்கு வெளிநாட்டில் சொத்து வாங்கும் அதிர்ஷ்டமும் கூட இருக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் செல்வத்தை சேர்ப்பது மட்டுமல்ல, அவர்கள் அந்த செல்வத்தால் மற்றவர்களையும் உதவுவார்கள். அதனால்தான் அவர்களின் வீடு சொத்து ஆகாது, அது ஒரு பூஜை மையம் போல அமைதிகளையும் ஆசிர்வாதத்தையும் தரும். சரி, உங்கள் ராசி பலன்களையும் பரிகாரங்களையும் ஒவ்வொரு மாதமும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு இணைந்திருங்கள்.